வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் ஜூலை மாத சிறப்பு பார்வையை வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of the report card of July two thousand fifteen presented to you by muruganadiargal Srinivasan Viswanathan. Thank you very much. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலார் கரோகரா. இரண்டாயிரத்தி பதினைந்து ஜூலை மாதத்தில் இரு முக்கிய நிகழ்வுகள் நிகழ்ந்துள்ளன. அதில் முதலாவதாக திருப்புகழ் முன்னூற்றி ஐம்பதாவது வீடியோவை பதிவு செய்தது மிகப்பெரிய ஒன்றாகும். Welcome to viewers. The two important activities done in July month of two thousand fifteen. Number one, Thiruppugazh three hundred fiftieth video was uploaded on eighteen seven for review. இரண்டாவதாக முக்கிய நிகழ்வாக சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் ஐயாயிரம் என்ற இலக்கை இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று அடைந்துள்ளது. இது மிகவும் முக்கியமாக ஒன்றாகும். பக்தி சேனல்களில் ஐயாயிரம் சந்தாதாரர்களை கொண்ட சேனலாக திகழ்கிறது muruganadiargal. Second important thing is muruganadiargal devotional channel reaches five thousand subscribers in YouTube on twenty-nine seven two thousand fifteen. This is another landmark by muruganadiargal channel. July two thousand fifteen performance. As a viewers, normally past year months we achieved only three thousand. Now it is increased to more than three thousand five hundred. That is, in thirty-one days, one lakh eight thousand eight sixty-two viewers been seeing the devotional videos. As a like three oh seven, dislike thirty, comment sixty-one, sharing the muruganadiargal videos five five five, video in play is seven thirty-nine and subscribers added is two twenty-one. July மாதத்தில் பார்வையாளர்கள் வரிசையில் போன மாதங்களில் மூவாயிரம் என்ற கணக்கில் இருந்து இந்த மாதம் மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேல் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது மொத்தமாக முப்பத்தி ஒரு நாட்களில் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு என்ற பார்வையாளர்கள் வரிசையில் உள்ளது. விரும்பியவர்கள் வரிசையில் முன்னூற்றி ஏழு, விரும்பாதவர்கள் வரிசையில் முப்பதும், விமர்சனங்களை பகிர்ந்தவர் வரிசையில் அறுபத்தி ஒன்றாகவும் வீடியோக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தும் சந்தாதாரர்கள் இருநூத்தி இருபத்தி ஒன்றுமாக கணக்கில் உள்ளது. அனைத்து பார்வையாளர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் muruganadiargal சீனிவாசனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா.